தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் தொண்டரும் அவருடைய தமிழ்கொடி பத்திரிகையில் பணியாற்றியவரும் பின்னாட்களில் எழுகதிர் என்ற பத்திரிகையை திங்கள்தோறும் கடந்த 39 ஆண்டுகளாக நடத்தி வந்தவருமான எழுகதிர் ஆசிரியர் aruko எனப்படும் அருகோபாலன் இன்று காலை 5:30 மணியளவில் உடல் நலிவு காரணமாக மறைந்தார். தம் வாழ்நாள் முழுவதும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழீழ தேசியத்திற்காகவும் குரல் கொடுத்து வந்தவர். தமிழ்நாடு மட்டுமன்றி இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் உலக நாடுகள் சிலவற்றிலும் சென்று தமது கருத்துக்களை ஆழமாக எடுத்துரைத்து வந்தவர். தம் வாழ்நாள் முழுவதும் tamildesiyam என்ற ஒற்றை குறிக்கோளோடு உயிர் வாழ்ந்தவர். அன்னார் இப்போது நம்மோடு இல்லை. ஆயினும் அவருடைய கொள்கையை ஏந்தி நாம் அவர் வழியில் பயணிப்போம். அவரது பூத உடல் நாளை காலை 11 மணி அளவில் வீட்டிலிருந்து புறப்பட்டு 12 மணி அளவில் நுங்கம்பாக்கம் மயானத்தில் உடல் நல்லடக்கம் நடைபெற இருக்கிறது. அவருடைய உடலுக்கு அரசு மரியாதை தர வேண்டும் என்று பல்வேறு கவிஞர்களும் தமிழ் ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்துள்ளனர். அரசு இந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு அரசு மரியாதை அளிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அரசு மரியாதை பெறுவதற்கு முழு தகுதி படைத்தவர் aruko அவர்கள். தம் வாழ்நாளெல்லாம் தமிழினம், தமிழ்மொழி, தமிழ் பண்பாடு என்று இயங்கி வந்தவர். எனவே அவருக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு அரசு மரியாதை தர அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா aruko அவர்கள் மறைவு ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஈடு செய்ய முடியாத இழப்பு. இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு நான் வைக்கிற கோரிக்கை, எந்த தமிழறிஞருக்கும் சற்றும் குறையாத ஆற்றல் மிக்கவர், அறிவார்ந்தவர், தகவல்களை விரல் நுனியில் வைத்துக் கொண்டிருந்தவர், இளைஞர்களை தட்டி எழுப்பியவர், நூற்றுக்கணக்கான நூல்களின் ஆசிரியர் ஐயாவுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறை மரியாதை செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக இந்த நேரத்தில் நான் முன்வைக்கிறேன். அப்படி ஒரு காவல்துறை மரியாதை தரக்கூடிய அளவுக்கான அனைத்து தகுதிகளும் aruko ஐயாவுக்கு உண்டு என்பதையும் நான் வலியுறுத்தி சொல்வது கடமைப்பட்டிருக்கிறேன். அரசு இதை பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பெரும் மரியாதைக்குரிய தமிழாளுமை மட்டுமல்ல, எங்கள் தமிழினத்தின் பேராளுமை ஐயா aruko அவர்கள் தன்னுடைய 88வது அகவையில் எங்களுடைய தமிழ் மண்ணுலகை விட்டு பிரிந்திருக்கிறார்.
இந்த இழப்புங்கிறது வழக்கமாக சொல்லக்கூடிய வார்த்தையை போல இது வெறும் ஒரு பேரிழப்பு அப்படிங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தினா அது சாதாரணமானது. ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு உன்னதமான ஒரு தமிழ் உயிர். தன் மூச்சு உள்ள வரைக்கும் மொழி, இனம், இந்த இனத்தின் விடுதலை, தமிழ் தேசியம்னு முழங்கி முழங்கிய அவர் மூச்சு காற்று காற்றோட கலந்திருக்கு. அதாவது ஒரு கண் தமிழ்நாடுன்னா இன்னொரு கண் தமிழீழம்னு தன்னுடைய இளைய வயதிலேயே தொடங்கி இன்று நம்ம விட்டு மறைகிற வரைக்கும் அவர் உதடுகள் பேசிக்கிட்டே இருந்திருக்கு, அவர் கைகள் எழுதிக்கிட்டே இருந்திருக்கு, அவருடைய இதயம் துடிச்சிக்கிட்டே இருந்திருக்கு. எழுகதிர்ங்கிற அந்த பத்திரிகையை தன்னுடைய இதயம் போல அவர் துடிக்க வச்சு இளைஞர்களை இயக்குனதுங்கிறது இல்லை. அதெல்லாம் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு இதெல்லாம் பாடம். இவரை போல ஒருவர் இந்த இனத்துக்காக பிறக்க முடியுமா, இயங்க முடியுமா, இறுதி வரைக்கும் வாழ முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். மொழியை பற்றி மட்டும்தான் பேசுவார், எழுதுவார், இனத்தை பற்றி மட்டும்தான் முழங்குவார், தமிழ் இனத்தின் விடுதலை பற்றி மட்டுமே பேசியவர். அதாவது 30-40 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கும் போது தமிழ் தேசியம்னு தொடங்கி, அதாவது 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா spathithanar அவர்களும் ஐயா மபொசி அவர்களும் அவர்கள் கூட இடம் மாறும்போது தமிழ் தேசியத்தை கொஞ்சம் ஒத்தி வைக்கும் போது ஒரு புன்னகையோடே அவர்களிடமிருந்து பிரிஞ்சு வந்து எந்த இடத்துலையும் இடமும் மாறாம தடமும் மாறாம இன்னைக்கு அவர் அருகில நாங்களும் எங்கள் அருகில அவரும் இன்னைக்கு எத்தனையோ போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டு இன்னைக்கு மூர்ச்சையற்ற நிலையில இருக்கும்போது கூட அந்த தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து ஒரு பெரும் கவலையோடைய தமிழ்நாடு விடுதலையும் பார்க்காமல், அவர் மூச்சு முட்டை பேசிய தமிழீழ விடுதலையும் பார்க்காமல் இந்த மண்ணை விட்டு மறைஞ்சிருக்கிறாரு. இவருக்கு செய்கிற உண்மையான அஞ்சலிங்கிறது மாலையிடுறதுலையோ கண்ணீர் விடுறதுலையோ இல்லை. காலம் முழுக்க அவர் நெஞ்சில தாங்கி ஓடுனார்ல, எழுதினார்ல, பேசினார்ல, இயங்கினார்ல, அதனுடைய தொடர்ச்சியா இந்த விடுதலைகளை வென்றெடுக்கிறதுலையும் இந்த இனத்தினுடைய தலை நிமிர்வை உறுதிப்படுத்துறதுலையும் இருக்குது. ஐயா அவர்களுக்கு, aruko ஐயா அவர்களுக்கு எங்களுடைய இதய துடிப்பாக, எங்களுடைய முன்னோடியாக இயங்கிய aruko ஐயா அவர்களுக்கு என் கண்ணீர் கலந்த வீர வணக்கத்தை சொல்லிக்கிறேன். தவிரவும் மிக முக்கியமானது, யாராருக்கோ அதாவது இவர்களுக்கெல்லாம் அரசு மரியாதையா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பி தகுதியற்றவர்களுக்கு கூட பல நேரங்களில் அரசு மரியாதை செஞ்ச நிலையில் தன் மூச்சும் பேச்சும் இயக்கமுமாக இருந்த தமிழ்நாடு, தமிழ் இனம், தமிழ் மொழிக்காக வாழ்ந்த எங்கள் aruko ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அரசு மரியாதையோட அவருக்கு அடக்கம் செய்யணும். ஏன்னா இப்போ பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரம் இன்றை இரவுக்குள்ளே அவர் அடக்கம் செய்யலை, நாளைக்கு தான். அதனால் எப்படியும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த செய்தி எட்டிருக்கும். இது எட்டலைன்னா அது ஏற்புடையதாக இருக்காது. அதனால் ஐயா aruko அவர்களுக்கு அரசு மரியாதையோட ஒரு அவருடைய தகனம் நிறைவு பெறதுங்கிறது தான் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அது மரியாதையாக இருக்கும். அது நடக்கும்னு நான் நம்புறேன், எதிர்பார்க்கிறேன்.
ஐயா, நான் ஊடகவியலாளராக இன்று சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு முழுமையான அடிப்படையான காரணம் என்றால் அது ஐயா அவர்கள்தான். ஐயா அவர்கள் உடன் என் தந்தையார் ஈரோட்டைச் சேர்ந்த அர்த்தனாரி அவர்கள், இவர்கள் இருவரும் spathithanar ஐயா அவர்களுடன் இயங்கியவர்கள். எனக்கு தமிழன்பன் என்று பெயர், என் தம்பிக்கு தமிழ்குமரன், இன்னொரு தம்பிக்கு தமிழ்ச்செல்வன், என்னுடைய ஒரு மறைந்துவிட்ட தங்கிக்கு தமிழ்கொடி என்ற அனைத்து பெயர்களும் ஐயாவுடைய ஆலோசனையின் அடிப்படையிலே எனக்கு எங்கள் வீட்டில் வைக்கப்பட்டது. இன்றும் நான் ஒரு தமிழ் தேசிய உணர்வாளனாக இவ்வளவு ஆண்டுகள் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு அடித்தளமே ஐயாவுடைய எழுத்துகள். அவைதான் என்னை இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு கொண்டு வந்தன. இன்று ஐயாவை இந்த நிலையில் பார்க்கும் ஒரு கொடிய நிலைமை ஏற்பட்டது என தாங்க முடியாத அதிர்ச்சியாக இருக்கிறது. ஐயாவின் வழியில் அயராது பாடுபடுவதுதான் அவருக்கு செலுத்தும் உண்மையான வீர வணக்கமாக இருக்கும். நான் நிச்சயம் அதில் தொய்வின்றி பயணிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.